வணக்கம் என் அன்பான நேயர்களே, தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. தீபாவளிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த தீபாவளியை உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. இந்த தேவகுரு பிரகஸ்பதி யார்? உங்கள் ஜாதகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவகுரு பிரகஸ்பதி. இவர் பணம், செல்வம், புகழ், மதிப்பு, கௌரவம் ஆகியவற்றின் காரக கிரகம் ஆவார். இவர் உங்கள் ஜாதகத்தின் ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. தற்போது இவர் உங்கள் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் தீபாவளிக்கு பிறகு இவர் உங்கள் ஜாதகத்தின் பன்னிரெண்டாம் வீட்டிற்குள் செல்லப் போகிறார். இப்பொழுது எந்த கிரகமும் பன்னிரெண்டாம் வீட்டிற்குள் செல்வது நல்லதல்ல என்று பல நிகழ்ச்சிகளில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தின் முழு அதிகாரத்தையும் வைத்திருக்கும் தேவகுரு பிரகஸ்பதி பன்னிரெண்டாம் வீட்டிற்குள் சென்று என்னென்ன பெரிய மாற்றங்களை மற்றும் தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு என்ன பெரிய பரிசை கொண்டு வரப்போகிறார் என்று ஒன்றொன்றாக சொல்லப் போகிறேன். நான் சொன்னது போல இவர் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி. இவர் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். எனவே வெளிநாட்டில் குடியேற நினைக்கும் நபர்களுக்கு தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் மூலம் முதல் பெரிய பரிசு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டில் குடியுரிமை கிடைக்காமல் இருந்தாலும் அதற்கான நல்ல யோகத்தை இவர் உருவாக்குவார். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் கல்வி சம்பந்தமாக வெளிநாட்டிற்கு சென்று படிக்க விரும்பினால் அதற்கான மிக நல்ல நிலையின் யோகத்தை இவர் உருவாக்கி தருகிறார். கடகராசியில் உச்ச நிலையை அடைந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு செலவுகளை செய்வார். ஆனால் செலவுகள் எப்படி இருக்கும்? பௌதிக சுகங்களை அதிகரிப்பதற்கான செலவுகளாக இருக்கும். நீங்கள் ஏதாவது நிலம் வாங்க விரும்பினால், வீடு வாங்க விரும்பினால், வாகனம் வாங்க விரும்பினால், அல்லது வேறு வகையான பௌதிக சுகங்களை உங்கள் வாழ்வில் பெற விரும்பினால் அதற்கான மிக அருமையான நேரம் இது. தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் ஐந்தாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்லும் போது இந்த நிலையின் அடிப்படையிலே உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளின் நிலை உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அதை தேவகுரு பிரகஸ்பதி முடிவுக்கு கொண்டு வருவதை பார்க்கலாம். இன்றைக்கு இந்த காணொளியை சிம்மராசிக்காரர்கள் மிக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதில் ஒரு ஆழமான கணித கணக்கு மறைந்திருக்கிறது. தேவகுரு பிரகஸ்பதியின் நிலை பன்னிரெண்டாம் வீட்டின் மீதும் தேவகுரு பிரகஸ்பதி அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்தும் அவரது மூன்று அமிர்த பார்வைகள் உள்ளன. இவர் பார்க்கும் ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடு. இந்த வீடுகளை இவர் பார்வையால் பலப்படுத்துவார். ஐந்தாம் பார்வை, நான் சொன்னது போல இந்த இடம் பௌதிக சுகங்களின் இடமாகும். பௌதிக சுகங்களை பெறுவதற்கான செலவுகள் ஒன்று தேவையற்ற வழியில் நமக்கு செலவாகி நமக்கு தெரியாமல் போகிறது. இரண்டாவது நிலையில தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் பௌதிக சுகங்களை பெறுவதற்கான செலவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான சிறந்த யோகத்தை இங்கே இருந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார்.
மக்களிடையே உங்களுக்கு புகழ், மதிப்பு மற்றும் கௌரவம் கிடைக்கும். உங்கள் மூலமாக சில வேலைகள் உருவாகும். அது தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு மக்களிடையே புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தின் நிலையை ஒரு நல்ல நிலையில் மாற்றி அமைக்கும். இந்த நிலையில தாயின் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது உங்களுக்கு அவசியம். மற்றபடி நான்காம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதியின் மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு உருவாகி வரப்போகிறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். மிக இரகசியமான இந்த கணித கணக்கை நான் உங்கள் முன் வெளிப்படுத்துகிறேன். ஏழாம் பார்வையால் உங்கள் ஆறாம் வீட்டை காணும்போது இங்கு சிறிது கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் வேலையில் தேவையற்ற வழியில் மேலதிகாரி சக ஊழியர்களுடன் சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏதாவது கடன் வாங்கினால் நல்ல காரியங்களுக்காக வாங்குங்கள். தேவையற்ற வழியிலே தேவையில்லை என்றாலும் நாம் கடன் வாங்குகிறோம் என்ற நிலையில் செல்லாதீர்கள். நல்ல நடவடிக்கைகளுக்காக நீங்கள் கடன் வாங்கினால் இந்த கடனில் இருந்து உங்களை விரைவாக வெளியேற்றும் கடமையை இந்த தேவகுரு பிரகஸ்பதி எடுத்துக்கொள்வார். ஆரோக்கிய ரீதியான நிலையில் உங்கள் பலத்தின் யோகத்தை உருவாக்குகிறார். ஆனால் தாயின் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கும். தனது ஒன்பதாம் பார்வையால் இவர் தனது வீட்டை காண்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான யோகம். மேலும் இவரிடம் ஒரு மறைவான வீடும் இருக்கிறது. மறைவான வீட்டிலேயே இவர் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு கொடுக்க போகும் மிகப்பெரிய தீபாவளி பரிசு என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் மன அழுத்தம், டென்ஷன், மனச்சோர்வு, காரியங்களில் தடைகள், இவை அனைத்தும் மீண்டும் மீண்டும் உங்களை தொன்னூற்று ஒன்பது சதவீதத்திலிருந்து தேவ குரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் இந்த நிலை உங்கள் மன அழுத்த நிலைமைக்கு முடிவை கொண்டு வரும். எனக்காக ஏதாவது காரியங்கள் நடக்குமா நடக்காதா, ஏன் என் காரியங்கள் மீண்டும் மீண்டும் நின்று விடுகின்றன, இந்த மாதிரி ஏன் என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருந்தால் அவற்றை தீர்த்து வைத்து மன அழுத்தத்தின் நிலைகளை தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் வாழ்க்கையிலிருந்து தூரப்படுத்தப் போகிறார். இதுதான் அந்த நேரம். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு சிறந்த நிலையில் தனது உச்ச நிலையை பெறப்போகிறார். இவர் அமானுஷ்ய அறிவியலில் உங்களுக்கு மிக நல்ல லாபத்தை கொடுக்கப் போகிறார். நீங்கள் உயர்கல்வி பெற விரும்பினால் அதற்கான மிக நல்ல யோகத்தை உருவாக்கி தருகிறார். மேலும் இந்த நிலையில் எதிர்பாராத லாபங்களின் நடவடிக்கைகளையும் உங்களுக்காக சேர்த்து கொடுக்கிறார். ஏனெனில் இது மறைமுகமான பணத்தை பெறும் யோகமாகவும் இருக்கிறது. ஒரு மறைவான வீட்டின் அதிபதி மறைவான வீட்டிலேயே அமர்ந்து தனது வீட்டை காண்பது இது மிக அற்புதமான யோகத்தை உருவாக்குகிறது. இதில் எந்த வகையிலும் திடீர் பண லாபம் உங்களுக்கு உருவாகி வரும். அதற்கான ஒரு வலிமையான யோகத்தை இவர் உருவாக்குகிறார். தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஜாதகத்தின் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார். இந்த ஐந்தாம் வீடு கல்வியின் வீடாகும். இது குழந்தை பாக்கியத்தின் வீடாகும். நீங்கள் உங்கள் குழந்தையை வெளிநாட்டில் குடியேற்ற விரும்பினால், வெளிநாட்டிற்கு அனுப்ப விரும்பினால், அவர்களின் படிப்பு வெளிநாட்டில் நடக்க வேண்டும் என்ற யோகங்களை உருவாக்க விரும்பினால் அதற்கான மிக நல்ல யோகம் உருவாகி வருகிறது. இந்த காலகட்டத்திலே தீபாவளியிலிருந்து நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் நீங்கள் வாழ்க்கையில் சிறந்த இலக்கை அடைவீர்கள். அதற்கான ஒரு மிகப்பெரிய அழகான யோகத்தை தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்காக உருவாக்கி கொடுக்கிறார்.
வயிற்று பகுதியிலும் சிறிது கவனம் செலுத்துவது உங்களுக்கு அவசியம். இல்லையெனில் அமிலத்தன்மை, வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை ஆகியவற்றின் நிலை உங்களை பாதிக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு இரண்டு முறை சொன்னேன் அல்லவா, சிறிது ஆழமான கணித கணக்கை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது என்று. அதை குறித்து இந்த பதிவில் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்கள் ஜாதகத்தில் வேறு சில சிறப்பு நிலைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது உங்கள் சிம்ம ராசி, சிம்ம லக்னம். இதன் அதிபதி யார்? சூரிய பகவான். சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல வீட்டில் இருந்தால், தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் லக்ன ஜாதகத்தில் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் வீடுகளில் இருந்தாலும், ஆனால் சூரிய பகவான் டிகிரி வாரியாக பலத்துடன் ஒரு நல்ல வீட்டில் இருந்தால், இந்த தேவ குரு பிரகஸ்பதி இந்த தீபாவளியில் உங்களுக்கு மிக நல்ல பரிசை கொடுக்க போகிறார். இப்போது இதற்கு போனஸ் எப்படி கிடைக்கும்? சூரிய பகவானும் உங்கள் ஜாதகத்தில் மிக நல்ல நிலையில இருக்கிறார். அல்லது ஒருவேளை சூரிய பகவான் நல்ல நிலையில இல்லை என்றாலும் கூட தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் லக்ன ஸ்தானத்திலிருந்து ஆறாம் வீட்டில், எட்டாம் வீட்டில், பன்னிரெண்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி இல்லாமல் இருந்தால் இந்த தீபாவளி உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக இருக்கப் போகிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு புரியவில்லை என்றால் நான் உங்களுக்கு ஒரு முறை மேலும் சொல்கிறேன். சூரிய பகவான் இரண்டு நிபந்தனைகளை உங்கள் ஜாதகத்தில் நான் வைத்திருக்கிறேன். ஒன்று, சூரியன் உங்கள் ஜாதகத்தில் மிக நல்ல நிலையில் இருக்கிறார். தேவகுரு பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் உள்ளன. மற்றும் இரண்டாவது நிலையின் யோகம், சூரிய பகவான் ஒருவேளை நல்ல நிலையில் இல்லை என்றாலும், ஆனால் தேவகுரு பிரகஸ்பதி தானாகவே உங்கள் ஜாதகத்தின் உள்ளே ஒரு நல்ல நிலையில் இருந்தால் தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அழகாக மாற்றுவதை காணலாம். மூணாவது நிபந்தனை என்னவென்றால், சூரியனும் நல்ல நிலையில் இருக்கிறார், தேவ குரு பிரகஸ்பதியும் மிக நல்ல நிலையில் இருக்கிறாருன்னா அது மிகவும் சிறந்தது. இந்த தீபாவளியில் உங்களை விட பெரிய பரிசு வேறு எந்த ராசிக்கும் கிடைக்காமல் போகலாம். மேலும் இந்த பலனை நீங்கள் முழுமையாக அடைய விரும்பினால் நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். ஓம் குருவே நம என்று ஜபம் செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாம பாடலை படிப்பது அல்லது கேட்பது இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். தேவகுரு பிரகஸ்பதி ஒரு நல்ல வீட்டில் இருந்தால் வியாழக்கிழமை அன்று முடிந்தவரை மஞ்சள் நிற பொருட்களை அதிக அளவில் சாப்பிடுங்கள். அதாவது வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு இது போன்ற மஞ்சள் நிறத்தில் உள்ள பழங்களையோ பொருட்களையோ சாப்பிடுங்கள். முடிந்தால் சமைக்கும் போது உணவில் சிறிது மஞ்சள் சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தீபாவளியில் உங்களுக்கு மிகவும் அழகான விதத்தில் மிகச் சிறந்த முறையில பரிசாக உருவாக்கி கொடுக்கிறதை காணலாம். நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நாளைக்கு மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்கள் முன் வந்து நிற்பேன். அதுவரை வணக்கம்.